வணக்கம், டி கோட் தி கோட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் அவன்தான் மனிதன் படத்தில் இடம்பெற்ற ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா அப்படிங்கிற பாடல். இந்த பாடலோட சரணத்துல பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் அப்படின்னு எழுதியிருப்பாரு கவியரசர் கண்ணதாசன். விசால பார்வையால் விழுங்கு மக்களை அப்படின்னு பாரதிதாசன் எழுதியிருப்பாரு. அந்த மாதிரி எவ்வளவு விசாலமான பார்வை இருந்தா கவிஞர் இந்த மாதிரி எழுதியிருப்பாரு. பொதுவா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்னு சொல்றாங்க, நம்புறோம். ஆனா அப்படியா நடக்குது? ஒருத்தர் நல்லது செய்ய வேணாம், நல்லது செய்யணும்னு நினைச்சாலே இங்க கெட்டது தான் நடக்குது. ஆனா இதையே வரமா கேட்க எவ்வளவு துணிச்சல் வேணும். அப்படி கேட்டவர் கவியரசர் கண்ணதாசன். இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், சாகா வரம் பெற்ற வரிகளை தந்த சாகா வரம் பெற்ற கவிஞர் கவியரசர் கண்ணதாசன். நான் ரசிச்சு உணர்ந்ததை நீங்களும் கேளுங்க.